முப்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் செம்மணி புதைகுழியிலிருந்து முழுமையாக மீட்பு. ஏ நைன் வீதி அருகேயும் சடலங்கள் இருக்கலாம் என சந்தேகம். யாழ் சட்டத்தரணிகள் சங்கமும் கண்காணிப்பு என்பதாக தலைப்பிடப்படுகிறது. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை முப்பத்தி ஏழு சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் முன்னெடுக்கப்படும் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தின் பதினோரு பதினொன்று பதினொன்றுக்கு பதினொன்று சதுர அடி நிலப்பரப்புக்கு மேலதிகமாக ஏ ஒன்பது வீதியை அண்மித்தும் சடலங்கள் இருக்கலாம் என சந்தேகிப்பதாக யாழ் சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவிக்கிறது. இந்த அகழ்வு பணிகளை கண்காணிப்பு பணிகளை கண்காணிக்க யாழ் சட்டத்தரணிகள் சங்கமும் நேற்று முதல் அகழ்வு பணி இடம்பெறும் பகுதிக்கு தனது சட்டத்தரணிகள் குழாமை அனுப்பியிருக்கிற நிலையில் அதை மேற்பார்வை செய்த யாழ் சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணி வி வி மணிவண்ணன் இதனை தெரிவித்திருக்கிறார். அவசியம் ஏற்படின் மேலதிக நிலப்பரப்பின் அகழ்வு குறித்தும் தேவையான நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்றும் அவர் நேற்று தினம் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணி இரண்டாம் கட்டத்தினுடைய ஒன்பதாம் நாள் நேற்றைய தினம் வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இது தொடர்பாக இந்த அகழ்வு பணி இடம்பெற்றுக் கொண்ட நிலையில் அரசாங்க நிலைப்பாடு தொடர்பாக நேற்று தினம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்துக்களை முன்வைத்திருந்த ஊடகங்களுக்கு அது தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கலாம், கேட்கலாம்.
இதுக்கு நீதியை நிலைநாட்டி இருக்கிறதே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். புதைக்குழி அகழ்கின்ற போது அகலப்பட்ட அதனுடைய எலும்புக்கூடுகளை கண்டு கொள்ளப்பட்டதன் பிறகு அதற்கான பாதுகாப்பு, அதற்கான அங்கீகாரம், அதற்கான நிதி ஒதுக்கீடு இதை செய்தது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கமாகும். இன்னைக்கு பலரும் பலவிதமாக வந்து கூக்குரல் விடலாம், கூக்குரலிட்டுகின்றவர்கள் இருக்கலாம். அதன் பொழுது எங்களுக்கு தெரிகின்றது வேற எதுவுமல்ல, இன்றைக்கு என்ன இந்த இதுகளை அகழ்வு செய்கின்ற போது மேலும் பல எலும்பு கூடுகள், மனித உடல்கள், மனித எச்சங்கள் வந்து கொண்டு, அது சிறு குழந்தைகளாகவும் இருக்கலாம், அல்லது பொம்மைகளாகவும் இருக்கலாம், பெரும் மனிதர்களாகவும் இருக்கலாம், யுவதிகளாக.
செம்மணி விவகாரம் என்பது இப்போது மனித பேரளவத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சான்றாக பார்க்கப்படும் நிலையில் அது தொடர்பான அகழ்வுகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அரசாங்க தரப்பிலும் ஏற்கனவே விவகாரம் தொடர்பாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி விவகாரத்திற்கு முழுமையான தீர்வு அல்லது அதற்கான ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசு தரப்பு இருக்கிறது. துரிதமான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதனை செய்தவர்கள் தொடர்பான விடயம் கண்டறியப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் இருப்பதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். எனவே இதில் இப்போது சிறுவர்கள், குழந்தைகள் உள்ளிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் முழுமையான எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக அங்கு அகழ்வுப்பணி இடம்பெற அதனை அண்மித்த செம்மணியை அண்மித்த சித்துப்பாத்தி பகுதியை அண்மித்து மேலும் பல பகுதிகளிலும் இவ்வாறான விடயங்கள் இருக்கலாம் என்று தெரிய வர அது தொடர்பான விசாரணைகளும் அது தொடர்பான அகழ்வு பணிகளுக்குமான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்படுவதாக சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. இன்னும்.